பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. செப்பனியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை மூன்று. நாட்டில் இருக்கும் எளியோரே, ஆண்டவரின் கட்டளையை கடைபிடிப்போரே, அனைவரும் ஆண்டவரை தேடுங்கள், நேர்மையை நாடுங்கள், மன தாழ்மையை தேடுங்கள். ஆண்டவரது சினத்தின் நாளில் ஒருவேளை உங்களுக்கு புகலிடம் கிடைக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காகவும் அதிகாலை பொழுதிற்காகவும் உமது பாதத்தை தொட்டு உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஏனென்றால் நேற்று இருந்தவர்கள் இந்த உலகத்தில் இன்று இல்லை. ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலே உமது குரலை கேட்க, உமது வார்த்தைகளை கேட்க, இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க, பிள்ளைகளுடைய முகத்தை பார்ப்பதற்கு, கணவருடைய திருமுகத்தை நாடுவதற்கு, மனைவி மனைவியினுடைய அன்பை சுவைத்து பார்ப்பதற்காக புதிய நாளை கூட்டி கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளையும் எங்களுக்கு புனிதப்படுத்தி தருகின்றீர் ஆண்டவரே. நாங்கள் மௌனமாக இருந்த நேரத்திலும் கூட எங்களை தேடி வந்து எங்களை தொட்டு எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்திருக்கின்றீர். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை உறுதியாக பற்றி கொண்டு உமக்கு நன்றி செலுத்தி நீர் எங்களுடைய குடும்பத்தில் இந்நாள் வரை செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஏனென்றால் எங்களுக்கு புகலிடம் அமைத்து தரக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா. எங்களுடைய வாழ்க்கையிலே அமைதியும் சந்தோஷத்தையும் தந்திருக்கக்கூடிய அன்பு நேசர் நீர் அல்லவா. இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு நாளும் பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எங்களுக்காக கல்வாரியில் பாடுகளை சுமந்து கொண்டீரே, அதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த உலகத்திலே நாங்கள் செவிடரை போல, பார்வையற்றவர்களைப் போல, புழுதியில் கொட்டப்பட்ட ஆண்டவரே அசுத்தங்களைப் போல நாங்கள் பாவத்தில் வீழ்ந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்து இருந்தோம் ஆண்டவரே. நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்து இருக்கின்றோம். எங்களுடைய இரத்தம் புழுதியில் கொட்டப்பட்டதை போல இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் பாவத்தில் விழுந்து கொண்டு இருக்கின்றோம். எங்களுடைய பலவீனத்தின் நிமித்தமாய் உம்மை சிலுவையில் அறைகின்றோம். எங்களுடைய பலவீனத்தின் நிமித்தமாய் குடி வெறிக்கு ஆளாகி ஆண்டவரே உலகத்தின் சிற்றின்பங்களில் விழுந்து எங்களுடைய உடலை நாங்கள் காயப்படுத்தி கரைப்படுத்தி கொண்டு இருப்பதை நாங்கள் பார்க்க முடிகிறது சுவாமி. நேர்மையற்ற வாழ்க்கை வாழ்கின்றோம் ஆண்டவரே. உமக்கு எதிராக செயல்பட்டு ஏழை எளிய மக்களை நாங்கள் சித்திரவதை செய்து அவர்களிடம் இருப்பதை நாங்கள் பறித்திருந்திருக்கின்றோம் ஆண்டவரே. கையில் பணத்தை வைத்துக் கொண்டு உதவிக்காக தேடி வந்தவர்களை நாங்கள் உதவி செய்யாதபடி நாங்கள் விரட்டி விட்டிருந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நீரே எங்களுக்கு எல்லாம் வல்லவராய் இருக்கின்றீர். நீரே எங்களை ஆசீர்வதிப்பதற்காக கடந்து வருகின்றீர். உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுகின்றது ஆண்டவரே. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படும் பொழுது துன்பமும் துயரமும் நிறைந்த நாட்கள் அழிந்து போகின்றன சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே எங்களுக்குள் ஒரு புத்துணர்ச்சி கடந்து வருகிறது சுவாமி. தகப்பனே, நீர் எங்களை அழைத்திருக்கின்றீர், நீர் எங்களை தூய்மைப்படுத்தி இருக்கின்றீர், நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். கைவிடாதபடி ஒவ்வொரு நிமிடமும் எங்களை தாங்கிக் கொண்டு இருக்கின்றீரே. அதற்காக உம்மை நன்றி செலுத்தி உமக்கு ஆராதனை செலுத்துகிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட எங்களை தூய்மைப்படுத்துவதற்கான காரியங்களை நீர் செய்து கொண்டு இருக்கின்றீரே தகப்பனே. உரோமையர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் நாங்கள் வாசிக்கின்றோமே, கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள் என்று. ஆம் தகப்பனே, உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ ஆண்டவரே உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவீராக ஆண்டவரே. பலியாக, உயிருள்ள பலியாக எங்களை படைக்க நீர் சித்தமாய் இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றியப்பா. ஏனென்றால் எசாயா ஆறு மூன்றில் வாசிக்கின்றோம், படைகளின் ஆண்டவர் தூயவர் தூயவர் தூயவர், மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியாய் நிறைந்துள்ளது என்று. உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள், உம்மை நாடி வரக்கூடிய பிள்ளைகள், உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருமே பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை ஒழுக்க கேட்டிற்கு அல்ல தூய வாழ்விற்கே அழைத்திருக்கின்றீர் என்று ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு ஏழில் வாசிக்கிறோம் சுவாமி. எனவே ஒவ்வொரு நிமிடமும் எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து வெளியிலே வந்து உண்மையுள்ள பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமது கட்டளைகளை கடைபிடித்து உம்மை தேடி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம். நேர்மையோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்பு கொடுக்கின்றோம். நீர் கொடுக்கக்கூடிய வேலைகளை நேர்மையோடு மன தாழ்மையோடும் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். குடும்பத்திலே தன்னுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய மனைவியினுடைய அன்பை நாடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றோம். திரு குடும்பமாய் வாழக்கூடிய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். குடும்பத்தில் அநேக பிள்ளைகளுடைய செயல்களை அறிந்திருக்கின்றீரே. அவர்கள் செய்த பாவங்களை அவர்களுக்கு நினைவூட்டி ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவ சிக்கலில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்து ஆண்டவரே உம்மை தேடி வந்து சினத்தின் நாளை மாற்றிக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அதிகாலையிலே உமது திரு சமூகத்தில் அமர்ந்து விண்ணப்பம் செலுத்தி உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உள்ளத்தில் உள்ளவற்றை உம உம்மிடம் கொட்டி தீர்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். மத்தேயு ஏழு ஏழில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், கேட்கிறவன் எவனும் பெற்றுக் கொள்கிறான், தட்டுகிற ஒவ்வொருவனுக்கும் திறக்கப்படுகிறது என்கின்ற விசுவாச வார்த்தையின்படி உம்மை நோக்கி செபிக்கின்றோம். அதிகாலையிலே யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, உம்மை நோக்கி கூக்குரல் எழுப்பிக் கொண்டு இருக்கிறார்களோ, உம்மை உறுதியாக பற்றி கொண்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அருளும் இரக்கமும் வல்லமையும் கூட இருக்கிறது என்று சொல்லி ஆவியினால் நிரம்பி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை இன்னும் பலப்படுத்திடுவீராக. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலினால் நிரப்பப்பட்டு ஆண்டவரே அவர்கள் இன்னும் அதிகமாய் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவருடைய ஆன்மீக கண்களை திறந்திடுவீராக. மன கண்களை திறந்து என் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்று நடக்கக்கூடியவர்களாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறார்களோ, மருத்துவர்களால் கைவிடப்பட்டு இருக்கிறார்களோ, நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு குணமாக்கி உமது ஆற்றலினாலும் வல்லமையினாலும் நிரப்பிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, உமது கிருபை பெரியது, உமது வல்லமை பெரியது, உமது ஆற்றல் பெரியது என்பதை நாங்கள் உணர்கின்றோம், நாங்கள் அறிகின்றோம் அப்பா. இந்த நேரத்திலே எங்களை வழிநடத்தும், இந்த நேரத்திலே எங்களை பலப்படுத்தும், பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட யார் எந்தெந்த ஆத்துமாக்களுக்கு உமது ஜபங்கள் தேவையோ, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நாளிலே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவை, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்கு பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.